நம்ம சூர்யா நம்ம நந்தினியோட பிறந்தநாளுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நந்தினியோட பிறந்த நாள் அப்படிங்கிற விஷயம் இப்ப நம்ம சூர்யாவுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம நந்தினிக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சூர்யாவும் நினைச்சு வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம சுந்தரவழியை பாக்குறக்காண்டி நிறைய பேர் வராங்க. மகளிர் குழுவுல இருந்தா மகளிர் சங்கத்துல இருந்து இதுல இருந்து வராங்க. அது வர்றது மட்டும் இல்லாம நம்ம சுந்தரவழியை பெருமைப்படுத்தி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம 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 நந்தினி வந்து எல்லாரையும் நல்லா கவனிக்கவும் செஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஓவன்ல எதையும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வைக்க அது புஸ்வானமா வெடிச்சு சதறி நெருப்பு வந்து ரொம்ப இதாகி போச்சு, புகை மூட்டமாயிடுச்சு. என்ன வீடு இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்க, ஓவனையும் நாசமாக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவழி இதுதான் சான்ஸ் நந்தினி திட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுறாங்க. அதுவும் ரொம்ப திட்டின உடனே அவங்க கூட மகளிர் சங்கத்துல இருந்து வந்திருக்காங்களோ அவங்களும் சேர்ந்து நம்ம நந்தினி திட்டிட்டு இருக்காங்க. என்னம்மா ஒரு கவனம் இல்லாம வேலை செய்யலாமா, இப்படி வேலைக்காரி தானே, ஒழுங்கா வேலை செய்யணும் தானே, இப்ப இங்க பாரு உனக்கு இந்த மாசம் சம்பளம் கிடையாது, தர முடியாது, நீ இந்த மாதிரி நாஸ்தி பண்ணா உனக்கு எதுக்கு சம்பளம் தரணும், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டா நம்ம அருணாச்சலா என்னம்மா வீட்டு வேலைக்காரின்னு சொல்லிட்டு இருக்காங்க, எங்க வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா சுந்தரவழி கூட கொஞ்சம் கோவம் வருது. மருமகளும் கிடையாது, இவ வீட்டு வேலைக்காரி பிச்சைக்காரி அது இதுன்னு சொல்லி நம்ம நந்தினியை ரொம்ப கேவலப்படுத்தி எவ்வளவுக்கு இழிவுபடுத்தி பேச முடியுமோ அவ்வளவுக்கு இழிவுபடுத்தி நம்ம சுந்தரவழி பேசுறாங்க. அந்த சமயம் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம சூர்யா வந்து வராரு. வர்றது மட்டும் இல்லாம நம்ம சுந்தரவழி நந்தினி திட்டுறதை பார்த்தோன்னா நம்ம சூர்யா வந்து புரிஞ்சுக்கிறாரு. நம்ம அன் அம்மாவை வந்து எதுக்கு நம்ம நந்தினி திட்டுறாங்க, காசு இல்ல கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கறதுனாலதான் அம்மா ரொம்ப திட்டுறாங்க. நம்ம அம்மாக்கு ஈக்குவலா நந்தினி ஆக்கிட்டு அம்மா எப்படி திட்டுவாங்க, திட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து யோசிக்கிறாரு. யோசிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம நந்தினிக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு இல்லையா. இப்ப தாத்தாவோட சொத்து பேரனுக்கு தானே, அப்ப நம்ம தாத்தாவோட சொத்து நமக்கு வரும், நம்ம வந்து நந்தினிக்கு எழுதி வச்சிடணும், அப்ப நம்ம அம்மாவுக்கு ஈக்குவலா நந்தினி ஆயிடுவா, அது அதுக்கப்புறம் எப்படி நம்ம அம்மா வந்து நந்தினி திட்டுறாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காரு. அவரோட திட்டம் சக்சஸ் ஆகுமா என்ன ஆகும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்படி சுந்தரவழி வந்து நம்ம நந்தினியா அவங்களுக்கு ஈக்குவலா ஆயிடக்கூடாது அப்படிங்கறக்காண்டி நிறைய தடங்கள் குடைச்செல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனா நந்தினியா அதை விரும்ப மாட்டாங்க. சொத்துலாம் எனக்கு வரணும், நான் பெரிய அதிகாரத்துல இருக்கணும், பெரிய பதவியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி விருப்பப்பட மாட்டாங்க. அதனால நம்ம நந்தினியே வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. அதே மீறி நம்ம சூர்யா வந்து நம்ம நந்தினியை எஜமானியா ஆக்கதான் போறாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.